பரிமளா முத்துவோடு பைக்கில் சென்று எஸ்டேட்டில் பார்க்கும்போது அங்கு சுந்தரவேல் ஒரு கையில் குழந்தையோடும் ஒரு கையில் கத்தியோடும் நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் முருகவேல் நின்று கொண்டிருந்தான். குழந்தையை பறிப்பதற்காக சுந்தரவேலை நோக்கி ஓடினாள் பரிமளா. ஆனால் அவளை நெருங்க விடாமல் அவள் முடியை பிடித்து இழுத்தான் முருகவேல். வலி தாங்க முடியாமல் அலறினாள் பரிமளா. ஆ, வலிக்குது, என் முடிய விடு, உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு என் பிள்ளைய தூக்கிட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்றீங்க என்று கத்தினாள். உடனே பரிமளாவை பார்த்து பல்லை காட்டினான் முருகவேல். சுந்தரவேலோ, என்னடா அவளை பார்த்து பல்ல கட்டி நிக்கிற, வந்த வேலையை சீக்கிரம் முடி என்று கத்தினான். பரிமளாவின் தலைமுடியை ஒரு கையில் பிடித்தவாறே இன்னொரு கையில் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து பேப்பரையும் பேனாவையும் எடுத்து பரிமளாவின் கையில் கொடுத்தான். பரிமளாவிடம் முருகவேல், மரியாதையா நாங்க சொல்றத இந்த பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு உன் குழந்தைய வாங்கிட்டு கிளம்பு என்று மிரட்டினான். சரி என்று பேப்பரையும் பேனாவையும் வாங்கியவள் முருகவேல் சொன்ன வார்த்தைகளை கேட்டு பதறிப்போனாள். முடியாது, என்னால் இந்த மாதிரி உங்களுக்கு எழுதி தர முடியாது என்று மறுத்தாள் பரிமளா. உடனே சுந்தரவேல், எழுதி தந்தா உன்னையும் உன் பிள்ளையும் உயிரோட வரலாம்னு நினைச்சேன், ஆனா நீ ஒத்து வர மாட்ட, இங்கேயே உன்னையும் உன் பிள்ளையும் கொன்னு புதைச்சிட்டு போறதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறியவன் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்தான். சத்தத்தில் எழுந்த ருத்ரதேவ் சத்தமாக அழ ஆரம்பித்தான். பசியில் அழுதானா பயத்தில் அழுதானா என்று தெரியவில்லை. குழந்தை அழுது துடிப்பதை கண்ட பரிமளாவிற்கு பயம் ஏற்பட்டது. இவர்கள் ஒரு முடிவோடு தான் இங்கே நம்மை அழைத்து வந்திருக்கிறார்கள் என்று புரிந்தது பரிமளாவிற்கு. சரி, நீங்க சொன்ன மாதிரி நான் எழுதி தரேன், என் பிள்ளையை ஒன்னும் பண்ணிடாதீங்க என்று கெஞ்சும் குரலில் கதறினாள் பரிமளா. அவர்கள் கூறியதை வேறு வழியே இல்லாமல் பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாள் பரிமளா. நீங்க சொன்ன மாதிரியே எழுதி தந்துட்டேன், தயவு செய்து என் பிள்ளையை கொடுத்துடுங்க, நானும் என் பிள்ளை இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறோம் என்று கையெடுத்து கும்பிட்டு கதறினாள் பரிமளா. அங்கு நடப்பதை பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருந்தான் முத்து. உடனே சுந்தரவேல் முருகவேலிடம், என்னடா முருகா வேடிக்கை பார்த்து நிக்கிற, அவகிட்ட எழுதி வாங்கியாச்சுல, அப்புறம் என்ன, அவளை கொன்னு புதைச்சிட்டு வா கிளம்பலாம் என்று கூறினான். உடனே முருகவேல் தயங்கிக் கொண்டே அண்ணே என்று அழைத்தான். என்னடா தயங்குற, அவளை உசுரோட விட போறியா? இந்திரதேவுக்கும் அவன் அப்ப ஆனந்த் தேவுக்கும் தெரிஞ்சா நம்மளை சும்மா விட மாட்டானுங்க, ஒழுங்கா அவளை கொன்னுட்டு கிளம்புற வழியப்பாரு என்று கத்தினான் சுந்தரவேல். உடனே முருகவேல் தலையை சொரிந்து கொண்டே, அண்ணே அவளை கொல்லத்தானே போறோம், அதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவளை அனுபவிச்சுட்டு கொல்லவா என்று கேட்டான். கோவப்பட்ட சுந்தரவேல், என்ன கர்மத்தையாவது பண்ணிட்டு சீக்கிரம் இவளை கொன்னு புதைக்கிற வழியப்பாரு, நம்ம அந்த இந்திரதேவ் திரும்பி வர்றதுக்குள்ள இந்த லெட்டரை அவன் வீட்டுல வச்சுட்டு கிளம்பணும் என்று கூறினான். அண்ணன் உத்தரவு கிடைத்ததும் பரிமளாவின் முடியை பிடித்தவன், ஏ வாடி என்று கூறியபடி மறைவாக இழுத்து சென்றான். அங்கு கற்பழிக்க முயன்ற முருகவேலிடம் போராடி கொண்டிருந்த பரிமளா தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி அவனை எட்டி மிதித்தாள். முருகவேல் தள்ளி விழுந்தவுடன் சுதாரித்தவள் அருகில் ஒரு கட்டை எடுத்து அவனை கொலை வெறியுடன் அடிக்க ஆரம்பித்தாள். அலற ஆரம்பித்தான் முருகவேல். முருகவேலை கட்டையால் அடித்துக் கொண்டிருந்த பரிமளாவின் வயிற்றில் வேகமாக கத்தியால் குத்தினான் சுந்தரவேல். ஆ என்று அலறியவள் கைகளில் இருந்து கட்டை தானாக கீழே விழுந்தது. கத்தியால் பரிமளாவின் வயிற்றில் குத்திய சுந்தரவேல் அவளை வெறித்தனமாக பார்த்தான். அதற்குள் கீழே விழுந்த கட்டை எடுத்த முருகவேல் கட்டையால் பரிமளாவின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தான். தலையிலும் வயிற்றிலும் இரத்தம் வழிய கீழே சரிந்தாள் பரிமளா.
சுந்தரவேல் முருகவேலிடம், முருகா, நேரமாயிட்டே இருக்கு, அவ கழுத்தை நெரிச்சு சீக்கிரம் கொன்னு போடு என்று கத்தினான். கீழே கிடந்த பரிமளாவின் கழுத்தில் காலை வைத்து மிதித்தான் முருகவேல். சுந்தரவேல் கைகளில் அழுது கொண்டிருந்த தன் குழந்தையை பார்த்து கொண்டே உயிரை துறந்தாள் பரிமளா. பரிமளா இறந்த பிறகு சுந்தரவேல் முத்துவை பார்த்தான். இப்ப இவன் என்னடா பண்றது என்று கேட்டான் முருகவேலிடம். உடனே பயந்து போன முத்து ஓடி போய் சுந்தரவேலின் காலை பிடித்து கொண்டான். அண்ணே அண்ணே, என்னை ஒன்னும் பண்ணாதீங்கண்ணே, என் அம்மா மேல சத்தியமா இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேனே என்று பயத்தில் கதறினான். முருகவேலும், ஆமாண்ணே, அவனை கொல்றதுனால நமக்கு எந்த லாபம் கிடையாது, விடுங்க, எங்கேயாவது போய் பொழைச்சிக்கட்டும் என்று கூறினான். உடனே சுந்தரவேல் முத்துவை பார்த்து, உன்னை நான் உயிரோட விடணும்னா நீ தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடாது. அப்படி உன்னை நாங்க திரும்ப பார்த்தோம்னா அன்னைக்குத்தான் உன்னோட கடைசி நாள். இவளை விட மோசமான சாவை நீ சந்திப்ப என்று மிரட்டியவர்கள் பரிமளாவை பள்ளம் தோண்டி புதைக்க சொன்னார்கள். பரிமளாவிற்காக பள்ளம் தோண்டிய முத்து, அண்ணே, பரிமளா உடம்புல இருக்கிற நகையை எடுத்துக்கட்டுமா, இந்த ஊரை விட்டு போக எனக்கு பணம் வேணும்ல என்று தயங்கியபடியே கேட்டான். உடனே சுந்தரவேல், நகையை எடுத்துட்டு சீக்கிரம் அவளை புதைச்சிட்டு கிளம்புற வழியை பாரு, மனசு மாறிடுச்சுன்னா உன்னையும் சேர்த்து கொலை செஞ்சாலும் செஞ்சிடுவேன் என்று மிரட்டினான். உடனே முத்து பரிமளாவின் உடம்பில் உள்ள நகைகளை வேகமாக கலட்ட ஆரம்பித்தான். ஆனால் அவள் விரலில் மாட்டியிருந்த மோதிரம் மட்டும் விரலை விட்டு வர மறுத்தது. சரி, இதை இப்ப கலட்ட முடியாது என்று யோசித்த முத்து மோதிரத்துடன் பரிமளாவை பள்ளத்தில் தள்ளி புதைத்தான். அந்த மோதிரம்தான் பின்னாளில் அவர்களை அடையாளம் காட்டப்போகிறது என்பது அப்போது அவனுக்கு தெரியாது. அந்த எஸ்டேட்டில் நடந்ததை பைரவிடம் சொல்லி முடித்தான் முத்து. அவன் சொல்லியதை வேதனையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பைரவ் அவனை கைது செய்தான். பைரவும் முத்துவும் குன்னூர் வந்து சேர்ந்தனர். பைரவ் இந்திரதேவிற்கு போன் பண்ணி சுந்தரவேலின் வீட்டிற்கு வரும்படி சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். குன்னூர் எஸ்ஐ இரண்டு கான்ஸ்டபிளை அழைத்துக் கொண்டு சுந்தரவேலின் பங்களாவிற்கு சென்றான் பைரவ். போலீஸை பார்த்ததும் சுந்தரவேலும் முருகவேலும் ஆச்சரியப்பட்டனர். அவர்களை பார்த்து பைரவ், இந்திரதேவின் மனைவி பரிமளாவை கொலை செய்த குற்றத்திற்காக உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றேன் என்று கூறினான். இதை சற்றும் எதிர்பாராத சுந்தரவேலும் முருகவேலும் பயத்தில் அதிர்ந்துதான் போயினர். கிட்டத்தட்ட பரிமளாவை கொலை செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆரம்பத்தில் சிறிது பயம் இருந்தாலும் நாட்கள் ஆக ஆக அவர்கள் கொலை செய்ததையே மறந்துதான் போனார்கள். திடீரென்று பைரவ் கூறியதும் பயத்தில் இரண்டு பேரின் உடம்பிலும் நடுக்கம் ஏற்பட்டது. உடனே சுந்தரவேல், சார், உங்களுக்கு யாரோ பொய்யான தகவலை தந்திருக்காங்க, அந்த பரிமளா இறந்தது கூட இப்ப நீங்க சொல்லிதான் தெரியும் என்று சமாளிப்புடன் கூறினான். அவனை பார்த்து புன்னகைத்த பைரவ், முத்து இப்ப எங்க கஸ்டடியில தான் இருக்கான், எல்லா உண்மையையும் சொல்லிட்டான், நீங்க மாத்தி பேசுறதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம், வீட்டில் இருந்த குழந்தை எப்படி உங்க கையில வந்தான்? அன்னைக்கு செக்யூரிட்டியும் உங்களுக்கு உதவி செஞ்சானா என்று கேட்டான் பைரவ். இதற்கு மேல் உண்மையை மறைக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டனர் சுந்தரவேலும் முருகவேலும். உண்மையை வரவழைப்பதற்காக போலீஸ் எந்த எல்லைக்கும் செல்லும் என்பது சுந்தரவேல் அறிந்ததே. போலீஸ் கஸ்டடியில் அடி வாங்குவதற்கு அவர்கள் உடம்பில் தெம்பும் இல்லை. சுந்தரவேல் மெதுவாக வாயை திறந்து, என்னுடைய மாமா ஆனந்ததேவின் தாத்தா ஒரு ஜமீன்தார். அந்த காலத்தில் அவர் வீடு கட்டும்போது ஆபத்து காலத்தில் தப்பிப்பதற்காக ஒரு ரகசிய வழியுடன் வீடு கட்டினார். அந்த ரகசிய வழி குடும்ப நபர்களுக்கு மட்டுமே தெரியும். அங்கு வேலை செய்பவர்கள் கூட தெரியாது. இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி வீட்டை மாட்டி கட்டினாலும் அந்த ரகசிய வழி இன்னும் அந்த பங்களாவில் உள்ளது.
அதை பற்றி என் அக்கா சித்ராதேவி என்னிடம் கூறியிருந்தார். அன்று எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பியதும் அந்த ரகசிய வழியை பயன்படுத்தி நானும் முருகவேலும் வீட்டுக்குள் ஒளிந்திருந்தோம். குழந்தையை பசியாட்டி தூங்க வைத்துவிட்டு பாத்ரூமில் குளிக்க சென்றாள் பரிமளா. அந்த நேரம் மறைந்திருந்த நாங்கள் குழந்தையை தூக்கிவிட்டு எஸ்டேட்டுக்கு வந்துவிட்டோம். குளித்துவிட்டு வந்த பரிமளா குழந்தையை காணாமல் பதறி தேடிக் கொண்டிருந்தாள். அவளால் இந்திரதேவிற்கு போன் பண்ண முடியாது. மலை உச்சியில் டவர் கிடைக்காது. இதெல்லாம் தெரிந்துதான் அன்னைக்கு நாங்க குழந்தையை கடத்தினோம். பரிமளாவிற்கு லேண்ட்லைன்ல கால் பண்ணி குழந்தை உசுரோட வேணும்னா நீ உடனே முத்துவோட கிளம்பி வா என்று மிரட்டினோம். அவளும் நாங்கள் கூறியபடியே முத்துவுடன் கிளம்பி வந்துவிட்டாள் என்று கூறினான். அங்கு வந்து சேர்ந்தனர் இந்திரதேவும் அவள் மனைவி கவிதாவும். பைரவ் இந்திரதேவிடம் நடந்த எல்லா உண்மைகளையும் கூறினான். அதை கேட்ட இந்திரதேவ் கோபத்தின் உச்சிக்கு சென்றான். சுந்தரவேலை நோக்கி பாய்ந்து அவன் கழுத்தில் கையை வைத்து நெருக்கினான். மூச்சு கூட விட முடியாமல் திணறினான் சுந்தரவேல். பைரவ் இந்திரதேவின் கைகளை பிடித்து தடுத்தான். கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்திரதேவ் என்று கூறினான். உடனே இந்திரதேவ் கதற ஆரம்பித்தான். எதுக்குடா அவளை இப்படி கதற கதற கொலை செஞ்சீங்க? அவ உங்களுக்கு என்னடா பண்ணுனா? ரொம்ப மென்மையான பொண்ணுடா அவ. பாவிகளா, அவளை கொல்ல உங்களுக்கு எப்படிடா மனசு வந்துச்சு என தலையில அடித்து கதறினான் இந்திரதேவ். பைரவ் சுந்தரவேலை நோக்கி, பரிமளாவை எதுக்கு கொலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க சுந்தரவேல், எதுக்கு திட்டம் போட்டு கொலை செஞ்சீங்க என்று கேட்டான். சுந்தரவேல் தயங்கியபடியே இந்திரதேவையும் அவன் அருகில் நின்று கொண்டிருந்த அவன் மனைவி கவிதாவையும் பார்த்தான். ஏனோ அந்த கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. தயங்கியபடியே தலை குனிந்தான். உடனே பைரவ் அவனை பார்த்து, நீங்க இனிமே எதையும் மறைக்க முடியாது, மரியாதையா உண்மையை சொல்லுங்க, அதான் உங்களுக்கு நல்லது என்று மீண்டும் மிரட்டினான் பைரவ். ஆனால் அந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. இந்திரதேவின் மனைவி கவிதா வாயைத்திறந்து, இந்த கேள்விக்கான பதில் எனக்கு தெரியும் சார், நான் சொல்லலாமா என்று கேட்டாள். அதை கேட்டு பைரவ் மட்டுமல்ல, இந்திரதேவ், சுந்தரவேல், முருகவேல் மற்றும் அங்கிருந்த போலீசார் அனைவரும் ஆச்சரியத்துடன் கவிதாவை பார்த்தனர். கவிதா கூறிய பதில் என்ன? பரிமளாவின் கொலைக்கும் கவிதாவிற்கும் உள்ள தொடர்பு என்ன? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.